சரிதானே? ஸோ இன்ஷா அல்லாஹ் நான் இன்னும் ஒரு சில விஷயம் சொல்ல நினைச்சேன், வானம் முடிச்சிருவோம். கடைசியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாரும் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்து இப்போ இந்த லைட்டை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நாங்கள் நோப்போம். சரியா? ஃபைவ் மினிட்ஸுக்கு நாங்கள் ஆஃப் பண்ணுவோம். ஏன்னா உங்களோட மனசு வேற எங்கேயும் போகக்கூடாது. கண்களை மூடி, கண்களை மூடி நான் சொல்றதை மட்டும் லிசன் பண்ணுங்க. அதை அப்படியே இமேஜின் பண்ணுங்க. அப்படியே என்ன செய்யுங்க, உண்மையா இது நடந்தா எப்படி இருக்குமென்னு கற்பனை பண்ணுங்க, அவ்வளவுதான். இன்ஷா அல்லாஹ் சரியா டென் மினிட்ஸ்ல முடிஞ்சிடும். ரைட்? நேரா உட்காருங்க, கண்ணை மூடுங்க. நான் சொல்றதை மட்டும் நல்லா ஆழமா மனசுல கேட்டுக்கொண்டு இருங்க. வேற எதுவும் சிந்திக்க வேணாம். யாரும் அல்லாவுக்காக உங்களோட உம்மா வாப்பாவை நேசிக்கிற பிள்ளையா இருந்தா கண்ணை திறக்க வேணாம் நான் சொல்ற வரைக்கும். சரி, சில விஷயங்களை ஆள் மனசுல பதிய வைக்கணுமா இருந்தா கண்களை மூடி ஆழமா மூச்செடுத்து, நீங்க எடுக்கிற மூச்சை கொஞ்சம் ஆழமா டீப்பா நல்ல பெரிய மூச்சா எடுத்து விடுங்க. அவதான் சொல்ற விஷயம் ஆள் மனசுல போய் பதியும். சரியா? ஆரம்பிப்போமா? ரைட். கண்ணை மூடுங்க, ஆழமா ஒரு மூச்செடுங்க, நல்லா டீப்பா பெரிய மூச்சொன்று எடுத்து அப்படியே மெதுவா விடுங்க. நீங்க வீட்டுக்கு போறீங்க, மூணு நாளா அவங்களோட உமாவை பார்க்கல, மன்னிப்பு கேட்கணும், உமாட நெத்தில மோந்து சலாம் சொல்லி மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி திருந்தி சாலிஹான ஒரு நல்ல பிள்ளையா வாழணும், உமா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்று நினைச்சு வீட்டுக்கு போறீங்க. போற நேரமே உங்களோட வீட்டு வாசல்ல நிறைய பேர் நிக்கிறாங்க, நிறைய பேர் நிக்கிறாங்க. உங்களுக்கு ஏ இவ்வளோ பேர் நிக்கிறாங்கன்னு விளங்குதில்லை. உம்மாவை பார்க்கணும், உமா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், உமாக்கு சலாம் சொல்லணும், உம்மாட நெத்தில முத்தம் கொடுக்கணும் என்ற ஒரே எண்ணம் உங்களோட மனசுல. உம்மாவை தேடிக்கொண்டு போறீங்க உள்ளுக்க. உம்மா இல்லை. ரூம்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. ரூம்ல போயிட்டு பார்க்குறீங்க, கட்டில்ல உங்களோட உம்மா, அதை சுத்தி நிறைய பேர். உங்களைய பார்த்த உடனே எல்லாரும் அழுகுறாங்க. மகன் நீங்க வரணும், இன்றைக்கு என் புள்ள வரும் என்று புள்ளைக்கு ஆசையான ஒரு சாப்பாடை வாங்கி ஆக்கி வைக்கிறதுக்காக ரோட்டுக்கு போனவங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி நடந்தால் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல அல்லது ஏதோ ஒன்று நடந்து திடீரென்று உம்மா மௌத்தாகிட்டாங்க. ஜனாசா தான் கட்டில வைக்கப்பட்டிருக்குது மகன் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால், உங்களோட உம்மோட ஜனாசாவை கண்ணு முன்னாடி உங்களுக்கு பார்க்கறதுக்கு நேர்ந்தால் உம்மா, நான் எவ்வளவோ நீங்க ஏசி இருந்தும் நான் திரும்ப உங்களுக்கு ஏசி இருக்கிறேன், எவ்வளவோ நான் உங்களுக்கு சத்தம் போட்டு பேசியிருக்கிறேன், எவ்வளவோ மனசை நோகடிச்சிருக்கிறேன். நான் செஞ்ச எல்லாத்துக்கும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு திருந்தி ஒரு நல்ல பிள்ளையா வாழணும் என்று தான் வந்தேன். அம்மா, ஒரே ஒரு தடவை கண்ணை திறந்து என்னைய பாருங்கம்மா. அம்மா, ஒரே ஒரு தடவை என்னைய மன்னிச்சிட்டேன் என்ற ஒரு வார்த்தை சொல்லுங்க உம்மா என்று நீங்க எவ்வளவு அழுதாலும் நெத்தியில இல்லை, கன்னத்துல இல்லை, உடம்பு முழுக்க நீங்க முத்தம் கொடுத்தாலும் அவங்களுக்கு விளங்கவே விளங்காது, விளங்கவே விளங்காது. உம்மா என்னைய மன்னிச்சுக்கோங்கம்மா, உம்மா நான் ஏதாவது மனசு நோகடிச்சிருந்தா மன்னிச்சுக்கோங்கம்மா என்று ஆயிரம் தடவை நீங்க கெஞ்சினாலும் எதுவுமே அவங்களுக்கு புரியாது. அவங்க மௌத்தாகிட்டாங்க. இப்ப நீங்க நூறு முத்தம் கொடுத்தாலும் அந்த முத்தத்துல எந்த அர்த்தமும் இல்லை. அவங்களுக்கு அது விளங்கவுமாது, அவங்களுக்கு அது சந்தோஷத்தையும் தராது. கொஞ்ச நேரம் போகும், உங்களைய குளிப்பாட்டின உம்மாவை யாரோ உங்களையே வெளியே போக சொல்லிட்டு, ஆம்பளை புள்ள கொஞ்சம் வெளியே போங்கம்மா, உம்மாவை குளிப்பாட்டணும் என்று யார் யாரோ உம்மாவை குளிப்பாட்டி விடுவாங்க. சின்னத்துல உங்களைய கொஞ்சி கொஞ்சி குளிப்பாட்டி உடுப்பாட்டி விட்ட உம்மாக்கு நீங்க நகையா வாங்கி கொடுக்கணும், உம்மாக்கு வகை வகையா உடுப்பு வாங்கி கொடுக்கணும் என்று ஆசை வச்சு இருந்த உங்களோட உம்மாக்கு கஃன் துணியை வாங்கி கையில கொடுத்து கடைசியா போடுங்கன்னு சொல்ற ஒரு நாள் வல்லாஹி வரும். கஃன் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் எல்லாருக்கும் பாருங்க, கடைசியா பாரா பாக்குறாக்கள் பாருங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க கிட்டையே இந்த அழுந்துட்டு இருப்பீங்க, உம்மா உம்மான்னு சொல்லுவீங்க, உம்மாக்கு கேட்காது. கார் வாங்கணும், வாகனம் வாங்கணும், வேன் வாங்கணும், ஃப்ளைட்ல கூட்டிட்டு போகணும் என்றெல்லாம் ஆசைப்பட்ட உம்மாவை தூக்கி சந்தூக்கில் வச்சு உங்களோட கையால தூக்கி தோள் மேல வச்சு சுமந்து கொண்டு பள்ளிக்கு போகணும். தொலை போங்க தொலை போங்கன்ற நேரம் பள்ளிக்கு போகாம உட்கார்ந்துட்டு இருந்த நீங்க, உம்மா தொழுங்க தொழுங்கண்டு ஏசுறா என்றதால உம்மாவோட கோவிச்ச நீங்க உம்மாவை முன்னாடி வச்சு கடைசியா உம்மாவுக்காக ஜனாசா தொழுகை தொழணும். அந்த ஜனாசா தொழுகையில உம்மாக்காக என்ன துவா ஓதுறது, என்ன பிரார்த்தனை செய்யறது என்றதையாவது பாடமாக்கி வச்சிட்டீங்களா? உம்மாவுக்காக தொழுவிக்கிறீங்களா என்று மௌலவி கேட்டால் தொழுவிக்கிறதுக்கு ஆவது நான் தயாரா? தொழுவிச்சு முடிஞ்சு அந்த ஜனாசாவை தூக்கி கபரில் கொண்டு போய் வச்ச பிறகு வல்லாஹி நீங்க உயிரோட இருந்தால், நீங்க இருந்தால் சொல்லுவாங்க, மகன் ஆம்பளை புள்ள மகன் கபர்ல இறங்குங்க, உள்ளுக்க இறங்குங்க என்றுவாங்க.
எந்த தாயிட கருவுக்குள்ள ஒன்பது மாசம் உங்களுக்கு இடம் தந்தாவோ அதே தாய கையால தூக்கி கபருக்குள்ள வச்சு மண்ணை அள்ளி அந்த உடம்புக்கு மேல போடணும். உங்களோட வாப்பா மௌத்தாகினால் எந்த வாப்பா உங்களைய வாழ வைக்கணும், உங்களுக்கு சாப்பாடு தரணும் என்பதற்காக முழு வாழ்க்கையும் தியாகம் செய்து உழைச்சி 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 வியர்வை சிந்தினாரோ அந்த வாப்பாவை கபருக்குள்ள வச்சு கையால மண்ணை அள்ளி போடணும். வல்லாஹி, உங்களோட தாயுடைய தந்தையுடைய ஜனாசாவில் நீங்க இருந்தால் நீங்க இதை கண்கூடாக பார்ப்பீங்க. மண்ணை போட்டு மூடி அங்க வச்சு ஒரு பயான் நடக்கும். அங்க இருந்து துவா கேட்டுட்டு எல்லாரும் பெய்த்துருவாங்க. எல்லாரும் அவங்க அவங்களோட வேலைக்கு பெய்த்துருவாங்க, அவங்க அவங்களோட வீட்டுக்கு பெய்த்துருவாங்க. கபர் அடியில நீங்க இருந்து எவ்வளவு உம்மாவோட பேசினாலும் உம்மாக்கு கேட்காது. துவா மட்டும் செய்யலாம். அரை அவர், ஒரு அவர், ரெண்டு அவர், எவ்வளோ நேரம் நிற்பீங்க? எவ்வளோ நேரம் நிற்பீங்க? வீட்டுக்கு வருவீங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க. இலங்கையில ஒவ்வொரு பகுதியில இருந்தும் ஜனாசாக்கு வந்தாக்கள் சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு வச்சிருக்கும். உங்களுக்கு சாப்பாடு நீங்க திண்டிங்களான்னு பார்க்க யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்க சாப்பாடு திண்டிங்களான்னு பார்க்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் குடும்பங்கள் இருக்கும், மூணாவது நாள் எல்லாரும் அவங்க அவங்களோட வேலைக்கு அவங்க அவங்களோட வீட்டுக்கு போய்த்துருவாங்க. இப்ப உம்மா தூங்கின கட்டில பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் அழுவீங்க. உம்மா உட்கார்ந்திருக்கிற சேரை பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் அழுவீங்க. உம்மா கடைசியா உடுத்த ஹபாயா இது தான் என்று அதை பார்த்து பார்த்து அழுகை வரும். ஏதாவது ஒன்று நடக்கிற நேரம் உம்மா வானம் என்று சொன்னாங்களே, செய்யாதீங்கன்னு சொன்னாங்களே, அவங்க இருக்கிற நேரம் நான் செஞ்ச செய்யாம இருந்திருந்தா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இதுக்கு பிறகு நான் செய்ய மாட்டேன்னு மௌத்தாகின பிறகு முடிவெடுப்போம். எத்தனை பேருக்கு தாய் உயிரோடு இருக்கும் போதே அவங்கள சந்தோஷப்படுத்தணும் என்ற ஆசை இருக்குது. அவங்க மௌத்தாக முன்னாடி அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு சாலியான புள்ளையா திருந்தி வாழணும் என்று எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது. எத்தனை பேர் உங்களைய பார்த்து கொண்டாலும், எத்தனை பேர் உங்களுக்கு இரக்கம் காட்டினாலும், உங்களோட உம்மா மௌத்தாகின பின்னாடி உம்மா என்று சொல்லி கூப்பிட இந்த உலகத்துல ஒரு ஒரு உறவு இல்லை.
பசிக்குது ஆக்கிட்டீங்களான்னு உரிமையோட கேட்கறதுக்கு யாரும் இல்லை. சாட்சி பெரியம்மா மாமி எல்லாம் இருந்தாலும் உம்மா என்ற உறவு திரும்ப உங்களுக்கு கிடைக்காது. நீங்க மௌத்தாகி நீங்க சொர்க்கவாதியாக இருந்து அவங்களும் சொர்க்கவாதியாக இருந்தால் மறுமையில் தான் திரும்ப சந்திக்கலாம். இந்த தாய இந்த தந்தைய மனசு நோற மாதிரி பேசுறது நியாயமா? யோசிச்சு பாருங்க. இந்த உம்மா வாப்பாவை கோவிச்சு கொள்றது நியாயமா? அவங்க சொல்ற பேச்ச மீறி நடக்கிறது நியாயமா? அவங்களோட மனசு சந்தோஷப்படும்படியாக நான் நடந்து கொள்றது இல்லையா? அதுக்காக நான் என்ன பண்ணணும்? அவங்க கடைசியா உம்மா மௌத்தாகின பிறகு சரி, அவங்களுக்காக ஒவ்வொரு தஹஜ்ஜத்திலையும் துவா கேட்கக்கூடிய புள்ளையா நான் இருப்பேனா? உம்மா உயிரோடு இருக்கிற நேரம் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ், சின்ன வயசுல எப்படி என் உம்மாவும் வாப்பாவும் எனக்கு இரக்கம் காட்டினாங்களோ, நான் சின்னதா இருக்கிற நேரம் எப்படி எனக்கு அவங்க அன்பு காட்டி அரவணைத்தாங்களோ, ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ், என் உம்மாக்கும் பாப்பாக்கும் நீ இரக்கம் காட்டியா அல்லாஹ், என் உம்மாவையும் வாப்பாவையும் நீ அரவணைத்து கொள் யா அல்லாஹ். சின்ன வயசுல என்னை அவர்கள் அன்போடு வளர்த்த மாதிரி, எனக்கு பாசம் காட்டிய மாதிரி அவர்களுக்கு நீ அன்பு செலுத்து, அவர்களுக்கு நீ அருள் புரிந்து விடுயா அல்லாஹ். அவங்க உயிரோடு இருக்கிற நேரமும் அவங்க மௌத்தாகினாலும் ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலையிலையும் இந்த பெற்றோர்களுக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் மாறக்கூடாதா? உங்களோட உம்மா இல்லாத ஒரு நாளைக்கு நீங்க உட்கார்ந்து தனிய, என் உம்மா இருந்திருந்தா எனக்கு எப்படி இருந்திருக்கும் என்று தனிமையில் அழுகிற ஒரு நாள் வரும். என் உம்மா மௌத்தாக முன்னாடி நான் அவங்கக்கிட்ட கடைசியா ஒரு மன்னிப்பு கேட்க இயலாம போனே போச்சே என்று நினைச்சு அழுகிற ஒரு நாள் வரும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த நாளுக்கு முன்னாடி உங்களோட உம்மாவை காண்ற நேரங்கள்ல, முடியுமான நேரங்கள்ல சிரிங்க, அன்பா பேசுங்க, அரவணைச்சிக்கோங்க, கட்டி அணைச்சி முத்தம் கொடுங்க. அடிக்கடி மனசு நோக அடிச்சிருந்தா மன்னிச்சுக்கோங்கம்மா, எனக்காக வேண்டி துவா செய்யுங்கம்மா, நான் நல்ல பிள்ளையா மாறணும் என்று ஆசைப்படுறேன் உம்மா, என் எதிர்காலத்துக்காக துவா கேளுங்க உம்மா என்று உம்மாவுடைய துவாவை எந்த நாளும் பெறக்கூடிய பிள்ளையாக மாறணுமா இல்லையா?
எவ்வளோ எதிர்பார்ப்போட ஆசையோட இந்த இடத்துக்கு உங்களோட உம்மாவும் வாப்பாவும் உங்களை அனுப்பி வச்சுட்டு புள்ள படிச்சுட்டு வரணும், புள்ள மாறி வரணும், புள்ள திருந்தி வரணும், புள்ள என்னோட அன்பா பேசணும், என்னோட அழகா நடந்து கொள்ளணும், நான் சொல்ற பேச்சை கேட்டு நடக்கணும் என்ற ஒரு ஆசையிலையும் எதிர்பார்ப்பிலையும் இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களோட எதிர்பார்ப்புகளை நிவர்த்தி செய்யக்கூடிய பிள்ளைகளாக, தாயுடைய தந்தையுடைய துஆவை பெறக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் எல்லாரும் மாறணும். நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தருவேன். நீங்க இந்த ரெண்டு நிமிஷம் உங்களோட வாழ்க்கையில திரும்ப எப்ப கிடைக்கும் என்று தெரியாது. எவ்வளவு முடியுமோ அல்லாவிடத்துல உங்களோட உம்மாவுடைய நீண்ட ஆயுளுக்காக, அவங்களுடைய ஆரோக்கியத்துக்காக, அவங்களுடைய சொர்க்கத்துக்காக, அவங்களுடைய மன நிம்மதிக்காக வாப்பாவுக்கும் உம்மாவுக்கும் உங்களுக்கு எவ்வளோ ஏழுமோ அவ்வளோ துவா கேளுங்க. எவ்வளவு கண்ணீர் வடிக்கலுமோ அவ்வளவு கண்ணீர் வடிச்சு அல்லாஹ் கிட்ட அழுது கெஞ்சி இறைவனிடத்துல கேளுங்க, யா அல்லாஹ் என்ற உம்மா அவங்க செஞ்ச பாவங்களை மன்னிச்சிரு. யா அல்லாஹ் என்ற உம்மா எனக்காக வாழ்றவங்க, எனக்காக கஷ்டப்படுறவங்க, எனக்காக வாழ்க்கைய தியாகம் செய்யறவங்க, அவங்கள இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் சம்பாரிச்சு அவங்கள நல்லா பார்க்கும் வரைக்கும், ஏண்ட கையால சொந்தமா சம்பாரிச்சு நான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும் வரைக்கும், சொந்த ஏண்ட சொந்த சல்லியில நான் அவங்களுக்கு உடுப்பு வாங்கி கொடுக்கும் வரைக்கும் அவங்களோட உயிரை அவங்க அவங்கள மௌத்தாக்கிடாதேயா அல்லாஹ். அவங்களுடைய துவா எனக்கு வேணும் யா அல்லாஹ். என் உம்மாவுடைய திருப்தியை பெற்ற புள்ளையா, வாப்பாவுடைய திருப்தியை பெற்ற புள்ளையாக என்னைய மாத்திரியா அல்லாஹ். ஒரு சாலிஹான புள்ளையாக என்னைய மாத்திரியா அல்லாஹ். ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க உங்களோட மனசுக்கு தோன்ற துவாவை கேட்டு மனசை அமைதியாக்கி இந்த நிமிஷம் ஒரு முடிவெடுத்துக்கோங்க. இதுக்கு பின்னாடி இன்ஷா அல்லாஹ் உம்மாவையும் வாப்பாவையும் மனசு நோகடிக்க நான் மாட்டேன், அவங்கள கஷ்டப்படுத்த மாட்டேன், அவங்களோடு என்னால முடிஞ்ச அளவு அன்பாக நான் நடந்து கொள்ளுவேன். இந்த ரெண்டு நிமிஷம் உங்களோட லைஃப்ல திரும்ப எப்ப கிடைக்கும் என்பது தெரியாது. எவ்வளோ ஏழுமோ அவ்வளோ துவா கேளுங்க. நீங்க கேட்கிற ஒவ்வொரு துவாவும் கெஞ்சி கேட்கிற நேரம், அழுது கேட்கிற நேரம் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளாம இருக்க மாட்டான். உண்மையா தாயை நேசிக்கிற பிள்ளையா இருந்தா தாயுடைய ஜனாசாவை அப்படியே கற்பனை பண்ணுங்க. நீங்க இங்க இருந்து வீட்டுக்கு போற நேரம் உங்களோட உம்மாவை அவங்களோட கண்ணை திறந்து அவங்க அவங்களைய பார்க்கறத உங்களுக்கு பார்க்க இல்லாம போனா எப்படி இருக்கும் என்று நினைங்க. இன்ஷா அல்லாஹ் தாயையும் தந்தையும் மதித்து அரவணைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தரணும். நான் நிப்பாட்டுறேன், ஆனால் நீங்கள் யாரும் அவசரமாக எழும்பிடாதீங்க. எவ்வளவு நேரம் உங்களோட உம்மா வாப்பாக்கா வேண்டி துவா செய்யலுமோ அவ்வளோ நேரம் செய்யுங்க. அசர் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீ இருக்குது. சாப்பிட்ட பிறவும் தனிமையில் ஒரு அஞ்சு நிமிஷமாவது உட்காந்து யோசிச்சு நினைச்சு உங்களோட வாழ்க்கையை யோசிச்சு பார்த்து உம்மா வாப்பா பட்ட கஷ்டங்கள் எல்லாம் சிந்திச்சு பார்த்து நீங்க மாறணும் என்று நீங்க தான் முடிவு பண்ணணும். எத்தனை ஆயிரம் உலமாக்கள் வந்தாலும், எத்தனை டாக்டர் வந்து எத்தனை கவுன்சிலர்ஸ் வந்தாலும், நீங்க மாறணும் என்று நீங்க நினைக்கும் வரைக்கும் அல்லாஹ் உங்களைய மாத்த மாட்டான். ஸோ முடிவெடுங்க. அல்லாஹ் அனைவரையும் சொர்க்கத்துக்குரியவர்களாக மாற்றி அமைக்கணும். கண்ணை திறந்துடாதீங்க. ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா துவா கேட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்க எழும்பலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.